जय श्रीराम। श्रीमद् रामायण पारायणमहं करिष्ये। तदङ्कं श्रीमद् रामायणग्रन्थोपरि श्रीसीतालक्ष्मणभरतशत्रुघ्न हनुमत्समेत श्रीरामचन्द्रप्रभोः पूजां करिष्ये। sarkkam ஐந்து சந்திரோதய வர்ணனை. ஆரம்ப ஸ்லோகம். ததஹ சமத்யம் கதம்பம் சமந்தம் ஜ்யோத்ஸ்னா விதானம் மகதுத்வமந்தம் ததர்ஷ தீமாந்தி விபானுமந்தம் கோஷ்டே விருஷம் மத்த விப்ரமந்தம். கதை. பிறகு அளவற்ற காந்தியுள்ள சந்திரன் சகல திக்குகளிலும் நிலவை வியாபிக்கச் செய்து கொண்டு பசுக்களின் மந்தையில் ஸ்வேச்சையாக உலாவும் மதம் கொண்ட காளையைப் போல் ஆகாசத்தின் நடுவில் பிரகாசிப்பதை மகா புத்திமானான மாருதி கண்டார். சகல பிராணிகளுக்கும் ஆனந்தத்தை கொடுப்பதால் சந்திரன் பாவங்களுடைய பலனான துக்கத்தை நாசம் செய்பவர், சமுத்திரங்களை பொங்கச் செய்பவர், சகல பிராணிகளையும் விளங்கச் செய்பவர். இவ்விதமான சந்திரன் ஆகாச வீதியில் சென்று கொண்டிருப்பதை ஹனுமான் கண்டார். லோகத்தில் மந்திர பர்வதமும் பிரதோஷ காலத்தில் சமுத்திரமும் தடாகங்களில் செந்தாமரையும் மிகுந்த காந்தி பெற்று விளங்குவது போல் சந்திரனிடத்தில் காந்தியும் தேஜஸும் விசேஷமாய் விளங்கின. நிலாவினால் வெளுத்த ஆகாசத்தில் சஞ்சரிப்பதால் வெள்ளிக்கூட்டில் விளையாடும் ராஜஹம்சத்தைப் போலும், வெண்மையான மந்திரகிரியின் குகையிலிருக்கும் சிம்ஹத்தைப் போலும், கருத்த மதயானை மேலிருக்கும் யுத்த வீரனைப் போலும் சந்திரன் ஆகாசத்தில் பிரகாசித்தான். கூர்மையான கொம்புகளை உடைய காளையைப் போலும், மகா பர்வதத்தின் வெண்மையான சிகரத்தைப் போலும், தங்கப்பூண் கட்டின தங்கங்கள் உள்ள மத யானையைப் போலும் சந்திரன் சகல கலைகளுடன் விளங்கினான். பனித்துளிகள் என்ற சேறு நீங்கி தன் தேஜஸால் சுக்கிரன் பிரகஸ்பதி முதலிய கிரகங்களை மறைத்ததால் சுத்தமாய் பிரகாசித்து மிகவும் வெளுத்திருப்பதால் தன் களங்கம் நன்றாய் வெளிப்பட சந்திரன் ஒப்பில்லாத மகிமையுடன் காணப்பட்டான். குகைக்கு வெளியிலுள்ள கற்பாறையில் உட்கார்ந்திருக்கும் சிம்ஹத்தைப் போலும், பெரிய யுத்த களத்தில் சஞ்சரிக்கும் மத யானையைப் போலும், ராஜ்ய அபிஷேகம் பெற்ற அரசனைப் போலும் சந்திரன் பிரகாசித்தான். மிகுந்த காந்தியுடன் சந்திரன் உதித்ததால் இருள் நீங்கிற்று. மாம்சத்தை புசிக்கும் ராட்சசர்கள் வெளியில் சஞ்சரிக்க ஆரம்பித்தார்கள். அழகிய ஸ்திரீகள் கோபம், கர்வம் முதலியவைகளை விட்டார்கள். ஸ்வர்க்கத்தைப் போல் சகல விதமான ஆனந்தத்திற்கும் காரணமான காலமும் வீணை முதலிய வாத்தியங்களின் நாதம் மதுரமாய்க் கேட்டது. பதிவிரதைகள் தங்களுடைய நாயகர்களுடன் நித்திரை செய்தார்கள். ராத்திரியில் சஞ்சரிக்கும் ஜந்துக்களும் ராட்சசர்களும் ஆச்சரியகரமான குரூர ஸ்வபாவத்துடன் விளையாட ஆரம்பித்தார்கள். ராட்சசர்களுடைய கிரகங்களில் உள்ள ஜனங்கள் மதுபானத்தால் மயங்கி செய்யும் தொழில்களை மறந்தார்கள். யானை, குதிரை, ரதம் முதலிய வாகனங்களும் ஆசனங்களும் நிறைந்திருந்தன. வீரலட்சுமி எங்கும் விளங்கிற்று. வீடுகளில் சிலர் ஒருவருக்கொருவர் பரிகாசம் செய்து கொண்டிருந்தார்கள். சிலர் நீண்டு பருத்த கைகளை ஒருவர் மேலொருவர் போட்டார்கள். குடிமயக்கத்தால் சிலர் பிதற்றினார்கள். சிலர் ஒருவரையொருவர் அதட்டினார்கள். சிலர் வீரவாதம் செய்து மார்பு தட்டினார்கள். சிலர் கைகால்களை தங்கள் நாயகி மேல் போட்டார்கள். சிலர் அவர்களின் பிரீத்தியை சம்பாதிக்கும் பொருட்டு அநேக வேஷங்களை தரித்தார்கள். சிலர் பெரிய வில்லுகளை எடுத்து நாண் ஏற்றினார்கள். சில ஸ்திரீகள் நேர்த்தியான பரிமள திரவியங்களை பூசிக்கொண்டார்கள். சிலர் அயர்ந்து நித்திரை செய்து விழித்து கொண்டு நாயகனுடன் கூடி மறுபடியும் தூங்கினர். சிலர் ரூபவதிகள் நாயகனுடன் சுகம் அனுபவித்து சந்தோஷமாக சிரித்து விளையாடிக் கொண்டிருந்தார்கள். சிலர் புருஷனிடத்தில் கோபம் கொண்டு பெருமூச்சு விட்டார்கள். மேகங்களைப் போல் கர்ஜிக்கும் யானைகளாலும் பிறரால் கொண்டாடப்பட்ட நல்லொழுக்கம் உள்ளவர்களாலும் தங்களுக்கு எதிரிகள் கிடைக்காததால் பெருமூச்சு விடும் வீரர்களாலும் அந்த லங்காபுரி மகா சர்ப்பங்கள் சீறிக்கொண்டிருக்கும் பெரிய மடுவை போல் விளங்கிற்று. அதாவது அந்த ராத்திரி நேரத்தில் ஹனுமான் போகையில் ஒவ்வொருத்தர் வீடுகளில் என்னென்ன பண்ணிகிட்ருக்குறாங்க அப்படின்றத இவ்வளோ நேரம் வர்ணனைகளோட கூறியிருக்காரு. நெக்ஸ்ட்டு, மேன்மையான புத்தியுடையவர்களையும் பிரியமாய் பேசுகிறவர்களையும் ஆஸ்திக புத்தியுள்ளவர்களையும் லோகத்தில் விசேஷ கீர்த்தி பெற்றவர்களையும் பலவித ரூபங்களையும் ஆச்சாரங்களை உடையவர்களையும் அழகான பெயரை உடைய அநேக ராட்சசர்களையும் மாருதி பார்த்து கொண்டே சென்றார். அழகிய ரூபமுடையவர்களையும் பலவித குணங்களை உடையவர்களையும் தங்களுடைய குணங்களுக்கு தகுந்த ரூபத்தை உடையவர்களையும் சில ஸ்திரீகள் தேக காந்தியால் எங்கும் பிரகாசிக்கச் செய்வதையும் சிலர் அழகில்லாமல் குரூபிகளாய் இருப்பதையும் கண்டார். விவாக பருவத்தை அடைந்திருப்பவர்களையும் கபடமில்லாத சுத்த ஸ்வபாவமுடையவர்களையும் மகா பதிவிரதைகளையும் நாயகனிடத்திலும் மதுபானத்திலும் ஆசை கொண்டவர்களையும் மகிமையுள்ள நட்சத்திர கணங்களைப் போன்ற ராட்சச ஸ்திரீகளையும் கண்டார். ஸோ அந்த இரவு நேரத்தில் ஒவ்வொரு வீடுகளில் என்னென்ன நடக்குதுங்கிறத பார்த்தது இல்லாமல் ஒவ்வொருத்தர்களுடைய அழகு, அவங்களுடைய ஸ்வபாவம், ரூபம் இதெல்லாம் எப்படி இருக்குதுன்றதையும் இவ்வளோ நேரம் சொல்லிகிட்டு இருந்திருக்காரு.
நெக்ஸ்ட்டு, தேககாந்தியால் ஜொலிப்பவர்களையும் வெட்கம் மேற்கொண்டவர்களையும் சந்தோஷம் மேலிட்டவர்களையும் ராத்திரி காலத்தில் புஷ்பத்தால் மூடப்பட்ட பெண் பக்ஷியைப் போல் நாயகனை ஆலிங்கனம் செய்து கொண்டு தூங்குகின்றவர்களையும் பார்த்தார். வேறு சில தர்ம புத்தியுள்ள பத்தினிகள் பர்த்தாக்களுடைய பிரீத்திக்கு பாத்திரமாய் அவர்களிடத்தில் ஆசை கொண்டு மாளிகையின் மேல் நிலவில் அவர்களுடைய மடியில் உட்கார்ந்திருப்பதையும் கண்டார். மேற்பார்வை விலகி தூங்கும் சில பெண்கள் தங்கக் கொடிகள் போலும், சிலர் உருக்கியோடவிடப்பட்ட உத்தமமான தங்கம் போலும், கணவனை விட்டு பிரிந்த சிலர் வெளுத்த சந்திரனைப் போலும் காணப்பட்டார்கள். சிலர் தங்களுடைய ஆசை நாயகர்களை தேடிச் சென்று அவர்களுடன் ஆனந்தமாக அனுபவிப்பதையும் பார்த்தார். பூர்ண சந்திரனைப் போல பிரகாசிக்கும் முகங்களையும் வளைந்த இமைகளால் அலங்கரிக்கப்பட்ட நேத்திரங்களையும் மின்னற்கொடி போன்ற ஆபரணங்களையும் பார்த்தார். ஆனால் நிகரில்லாத ரூபவதியாய் தர்ம மார்க்கத்தை விட்டு நழுவாத ஜனக மகாராஜா புத்திரியாய் பிறந்து நன்றாக வளர்ந்து புஷ்பங்களால் விளங்கும் கொடியைப் போல் லாவண்யமுடையவளாய் லோகநாதனான ராமனுக்கு தகுந்த அற்புத ரூபத்துடன் அவதரித்த சீதையை மாத்திரம் காணவில்லை. அனாதி காலமாயுள்ள பதிவிரதா தர்மத்தை அனுஷ்டித்து ராமனை பார்க்காமல் உயிரை வைத்து கொள்வதில்லை என்று நிச்சயித்து அவரிடத்தில் நீங்காத ஆசை கொண்டவளாய் அவருடைய மனத்திலேயே குடி புகுந்தவளாய் உத்தம ஸ்திரீகளுக்கு சிரோமணியாய் விளங்கும் ஜானகியை மாத்திரம் காணவில்லை. விரகாக்னியால் கொளுத்தப்பட்டு இடைவிடாமல் பெருகும் கண்ணீர் நெஞ்சை அடைக்க, முன் ராமனுடன் சுகமாய் வசிக்கும் பொழுது விலையுயர்ந்த ஹாரங்களை அணிந்து அழகான இமையுடையவளாக குயில் போன்ற மதுரத்வனியுடன் வனத்தில் மேகத்தைக் கண்டு ஆனந்தத்தால் தோகையை விரித்தாடும் மயிலை போன்ற சீதையை மாத்திரம் காணவில்லை. மங்கின கிரணங்களை உடைய சந்திரனைப் போல் இளைத்து புழுதி மூடின தங்க பிரதிமை போல் அழுக்கடைந்து அம்பு பாய்ந்த காயம் மேலே மாத்திரம் ஆறி உள்ளே அம்பும் புண்ணும் இருந்து உபத்திரவிப்பது போல் ஹிருதயத்தில் துக்கம் என்ற நெருப்பு எரிக்க பெருங்காற்றால் அடிக்கப்பட்டு சிதறின மேகக்கூட்டத்தைப் போல் தன் எண்ணங்களெல்லாம் பாழான சீதையை மாத்திரம் காணவில்லை. நெடுநேரம் தேடியும் லோகநாதனும் பேசும் திறமையுள்ளவர்களுக்குள் சிரேஷ்டருமான ராமனுடைய தர்ம பத்னியை காணாமல் புத்தி மயங்கினவன் போல் மிகுந்த கவலை கொண்டார். ஸோ இவ்வளவு நிறைந்த அந்த நகரத்தில், அழகான லங்காபுரியில் தான் தேடி வந்த சீதையை மாத்திரம் காணவில்லை அப்படின்றத நாலஞ்சு வர்ணனைகளில் திரும்ப திரும்ப ஒவ்வொரு விதமாக சொல்லி சொல்லி அவங்கள காணோம் அப்படின்றத அழகான வர்ணனை மூலம் எடுத்து கூறி தன்னுடைய வருத்தத்தை சொல்கிறாரு. அந்த மாதிரியான கவலைகளை கொண்டாரு அப்படின்றதோட இந்த சர்க்கம் முடியுது. முடிவு ஸ்லோகம். சீதா சபஸ்யன் மனுஜேஸ்வரஸ்ய ராமஸ்ய பத்னீம் வததாம் வரஸ்ய பபூவதுஹ காபி ஹதஸ்ரஸ்ய பல்வங்க மோமந்த இவாசிரஸ்ய. சர்க்கம் ஐந்து முடிந்தது.